யோ தம்பி, என்னையா அது புது பழக்கம்?
ஒரு லட்ச ரூபா கடன் ஆயிடுச்சுண்ணே. கடன் கொடுத்தவரு வீட்டுக்கு வந்து எங்க அப்பா சட்டையை பிடிச்சு கேட்கிறாருண்ணே. அந்த ஒரு லட்ச ரூபாய் வாங்கி எங்க அப்பா அனாவசியமா எதுவும் செலவு பண்ணலண்ணே. என் படிப்பு செலவுக்கும் என் தங்கச்சி படிப்பு செலவுக்கும் குடும்ப செலவும் தானே பண்ணாரு. கடன் கொடுத்தவர் எங்க அப்பா சட்டையை பிடிக்கும் போது செத்து போயிடலாம் போல இருந்துச்சுண்ணே. அதானே மனசு தாங்கல, வேற என்ன பண்றதுன்னு தெரியலண்ணே.
தம்பி, இதை குடிச்சா பிரச்சனை தீராதியா. இருக்கிற பிரச்சனை பெருசாதே ஆகும், இருக்கிற கடை வேற அதிகமாகும். இதை கையில் எடுக்கிறதுக்கு ஒரு வேலையை கையில் அடியா. நம்பிக்கைய இது மேலே வைக்கிறதுக்கு பதிலா ஓ மேலே வையா. சீக்கிரம் கடன் அடைச்சிருவ, உங்க அப்பா கௌரவத்தையும் காப்பாத்திருவ. உன்னை நம்பியா? தூக்கி போடியா, போடியா தம்பி. மனிதர்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் மது தீர்வல்ல, மன வலிமையே தீர்வு.